அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம என்ன கிராஃப்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளையலை வச்சு ஒரு வால் ஹேங்கிங் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வேஸ்ட் வளையலை நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளீட்டர்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி வளையல் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் வளையல், பீங்கா வளையல், எந்த வளையல்னாலும் சரி, பிளாஸ்டிக் வளையல் எதுனாலும் சரி, கலர் மங்கி போயிருக்கும். அதை எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசரு, பாசி, ஊசி, ஜமிக்கி இல்லைன்னா ஸ்டோனு, உள்ளன் நூல், இவ்வளோதாங்க. அப்புறம் பெஃபிக்கால், அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம டபுள் கலராக வந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து உள்ளன் நூலை வந்து சிங்கிள் கலராக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். ஆனால் வந்து நீங்கள் நூலை வந்து சுற்றுறப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நூலை வந்து டபுளாக சுற்றிக்கிறணும். டபுளாக சுற்றிக்கிட்டு அந்த வளையலில் வந்து சுற்றிக்கிட்டே வரணும். சுற்றிக்கிட்டே வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆனோடனே உங்களுக்கு எத்தனை வளையல் வேணுமோ அத்தனை வளையல் நீங்கள் எடுத்துக்கலாம். 3 வளையல், 6 வளையல், 12 வளையல், நீங்கள் என்ன டிசைன் பண்ண போகிறீங்களோ அதுக்கு பொறுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் சுற்றிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பூ நான் வந்து ஒரு டப்பாவில் வந்து செஞ்சுருப்பேன். உள்ளன், அதை வந்து உள்ளன் டப்பா அப்படின்னு சொல்லலாம். இல்லை வந்து அந்த நூலை வச்சு என்ன பண்ணலான்னா, அதை வந்து உள்ளன் லூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அதை நல்லா சுற்றிக்கிட்டு அப்படியே பூ மாதிரியும் செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு அது இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உள்ளன் த்ரெட்டை வந்து 3 பீஸ் மாதிரி நம்மளோட விரலோட அளவுக்கு வெட்டிக்கிட்டு அதை வந்து 3 லேயராக வச்சு அப்படி பிசுறு இல்லாமல் பெஃபிக்காலை வச்சு ஒட்டிட்டு ஒரு சின்ன ரவுண்டில் ஒரு பேப்பர் வெட்டிக்கிட்டு அந்த 3 பீஸாக எடுத்துருக்கோம்ல, அதை வந்து அதில் வச்சு ஒட்டிட்டு அது நம்மளுக்கு எத்தனை லேயர் வேணுமோ, 5ஓ 6ஓ எத்தனை லேயர் வேணுமோ அதை வச்சு ஒட்டிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பூ பெட்டல்ஸ் மாதிரி வந்துடும். அந்த பெட்டல்ஸு எத்தனை பெட்டல்ஸ் வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் வச்சு ஒட்டிட்டு நடுவில் வந்து உங்களுக்கு தேவையான ஜமிக்கியோ ஸ்டோனோ எது வேணாலும் அதில் ஒட்டிக்கலாம். ஒட்டிக்கிட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். இது வந்து ஈஸியாகவும் இருக்கும். பின்னாடி வந்து நீங்கள் வந்து செல்லோ டேப்பு இல்லைன்னா டபுள் சைடு டேப்பு இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிக்கலாம். இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, உள்ள நூலையே வந்து டபுளாக போட்டு பின்னாடி வந்து தச்சுக்கிறலாம். இது வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அதை அழகுபடுத்துறதுக்கு குஞ்சம் மாதிரி வச்சுக்கிறலாம். அந்த குஞ்சம் எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்த குஞ்சத்தை வந்து நல்லா 4 விரலில் நல்லா சுற்றிக்கிறணும். சுற்றிக்கிட்டு நீங்கள் அப்படியே உங்களுக்கு எவ்வளவு குஞ்சத்தோட அளவு தேவையோ அதை எடுத்துட்டு ஒரு லேயர் ஒரு அளவு எடுத்துட்டு அதை வந்து மேலே வந்து ஒரு நூல் போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் தேவையான கீழே இருக்க சிசரை வச்சு அழகாக வந்து அதை ட்ரிம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளவு அளவு வேணுமோ வச்சுட்டு நீங்கள் கட்டி விட்டுட்டா உங்களுக்கு வால் ஹேங்கிங் ரெடி ஆயிரும். இந்த வால் ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டை நீங்கள் அழகுபடுத்திக்கலாம். நம்ம சும்மா இருக்கிற நேரங்களில் உங்கள் வீட்டை அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வால் ஹேங்கிங் செஞ்சு கொடுங்க.
இல்லைன்னா உங்கள் அக்கம் பக்கத்தில் வந்து ஏதாவது குழந்தைங்களுக்கு வந்து பிறந்தநாள் வரும், அவங்களுக்கு நீங்கள் கிஃப்டாக செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் கையாலேயே செஞ்சு கொடுத்த திருப்தி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அவங்களும் பரவாயில்ல நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பத்திரமா வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு கிஃப்ட் ஐட்டம் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த வளையல் சுற்றுறதுக்கு மட்டும்தாங்க உங்களுக்கு டைம் ஆகும். மற்றபடி வந்து செய்கிறதெல்லாம் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த 3 வளையலையும் வச்சு நல்லா கட்டிட்டு, மேலேயும் கீழேயும் நல்லா கட்டிட்டு, நல்லா டைட்டாக உருகாத அளவுக்கு கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வால் ஹேங்கிங் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ ஸ்டோன்ஸு அதை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டோன்ஸ்லாம் தேவையில்லை, நான் ப்ளைனாகவே ஒரு பூ மட்டுமே வச்சு பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் பண்ணிக்கிறலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. நம்ம என்ன க்ரியேட்டிவ் பண்ணுறோமோ அந்த க்ரியேட்டிவ்லேயே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நம்ம வந்து வீட்டில் இருக்க பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, போர் அடிக்குது, ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்பு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வால் ஹேங்கிங்லாம் வந்து செஞ்சு நீங்கள் வந்து விற்பனையே பண்ணலாம். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து இப்போ யாருமே செய்கிறதில்ல. நம்ம வந்து அதை எடுத்து செய்கிறப்ப ஒரு புதுமையாக இருக்கும். ஏன்னா யாருக்குமே நேரம் கிடைக்கிறதில்ல செய்கிறதுக்கு. அதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு வருமானத்தை நீங்களும் பார்த்த மாதிரி ஆச்சு, உங்களுக்கும் ஒரு திருப்தியான மாதிரி ஆச்சு. உங்களுக்கு சேல்ஸ் பண்ண நிறைய நிறைய ஐடியாஸ் வந்து நிறையா வந்து கிடைக்கும். இதை பண்ணுனீங்கன்னா அடுத்து இன்னொன்று ஒன்று கேட்பாங்க, அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் அடுத்து ஒன்று கேட்பாங்க, இப்படியே அடுத்தடுத்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணி அதை நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், அடுத்தவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்து நம்ம மிச்சமான நேரத்தை வீணடிக்காமல் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நேரமாக மாற்றிக்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது தோழிகளே. அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கிறப்போ உங்கள் வீட்டையே நீங்கள் அழகுபடுத்திக்கிட்டே இருக்கலாம். இங்கே இருக்க ஒரு வால் ஹேங்கிங் இங்கே வச்சுருப்போம், அதே மாதிரி நம்ம இன்னொரு வால் ஹேங்கிங் செஞ்சு வேறு சைடில் மாட்டலாம். வீட்டை வந்து அலங்காரப்படுத்துறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசித்து யோசித்து ஒவ்வொரு புது புது விதமாக செஞ்சு நம்ம மாட்டுறப்ப நம்ம வீடே வந்து ஒரு அழகான ஒரு கண்காட்சி மாதிரி அழகாக சூப்பராக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப நீங்கள் எல்லாரும் நம்ம வீட்டை வந்து அழகுபடுத்தணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஆசைப்படுவீங்க. அது எப்படி எப்படி செய்யலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய வீடியோவில் நிறையா வந்து சமையல் டிப்ஸ் கொடுத்துருக்கேன், கோலங்கள் கொடுத்துருக்கேன், கிராஃப்ட்டு கொடுத்துருக்கேன், சாரீஸ் கலெக்ஷன், சுடி கலெக்ஷன், கவிதை வரிகள், இப்படி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ், இப்படி நிறைய நான் என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா போய் என்னோடய ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எல்லா வீடியோவும் உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இல்லை கிராஃப்டை பார்த்து நீங்கள் கிராஃப்ட்டு செய்யுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு கிராஃப்டையும் எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நான் அதை பல பேர்த்துக்கு ஷேர் பண்ணுவேன். அதனால் பல பேர் அதை வந்து தெரிஞ்சுக்கிருவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு, அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி நிறைய சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம்ல நண்பர்களே, தோழிகளே. இந்த ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அழுத்துனீங்கன்னா நான் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு டக்குன்னு வந்துடும். நன்றி, வணக்கம்.